பூட்டானின் தலைநகரான திம்புவில் நடைபெறும் பேச்சுவார்த்தைகளில் கூட்டணியை பங்கு கொள்ளாமல் செய்வதுதான் சகல தமிழ் இயக்கங்களதும் நோக்கமாக இருந்தது. ஆனால் இந்திய அரசு வேறு விதமாக கணக்கு போட்டது. இயக்கங்கள் மட்டும் பேச்சிலே கலந்து கொண்டால் தமிழர் தரப்பிலிருந்து தீவிரமான நிலைப்பாடுதான் பேச்சு மேசையில் போடப்படும். மிதவாத தலைமையும் கலந்து கொண்டால் சூடு அதிகமாகாமல் பார்த்து கொள்ளலாம். அது மட்டுமல்லாமல் இலங்கை தமிழர் விவகாரத்தில் தீவிரவாத இயக்கங்கள் மட்டுமே தனி செல்வாக்கு செலுத்துவதையும் இந்திய அரசு அவ்வளவாக விரும்பியிருக்கவில்லை. என்றாலும் கூட ஜே ஆர் அரசை பேச்சுவார்த்தை மேசைக்கு கொண்டு வரும் நிர்பந்தத்தை ஏற்படுத்த கூட்டணியால் ஒருபோதும் முடியாது என்பதும் இந்தியாவுக்கு தெரிந்தே இருந்தது. இயக்கங்களுக்கு ஆயுதமும் பயிற்சியும் வழங்கியதை இந்தியா மறுத்து கொண்டிருந்தமை ஒரு ராஜதந்திரமே தவிர பரம ரகசியமல்ல. எனவே இயக்கங்களின் நடவடிக்கையை கட்டுப்படுத்த முடியாத போது ஜே ஆர் இந்தியாவிடம் வந்தேயாக வேண்டும், அவர்களை நிறுத்தச் சொல்லுங்கள் என்று கேட்டேயாக வேண்டும் என்று இந்தியா கணக்கு போட்டிருந்தது. கணக்கு பொய்க்கவில்லை. தனித்து நின்றோ இந்தியாவோடு முரண்டு பிடித்தோ இயக்கங்களின் நடவடிக்கைகளை அடக்கிவிட முடியாது என்பதை ஜே ஆர் நன்கு புரிந்து கொண்டார். எனவே இந்திய பிரதமர் ரஜீவோடு நட்பை வளர்த்து கொள்ள ஆரம்பித்தார். உள்நாட்டு பிரச்சினை என்ற நிலையிலிருந்து வெளிநாட்டு மத்தியஸ்தத்தோடு தீர்க்கப்பட வேண்டிய பிரச்சினை என்ற அளவுக்கு தமிழ் மக்களின் இனப்பிரச்சினை தீவிரமானதை ஜே ஆர் ஏற்க வேண்டியதாகிவிட்டது. அதன் வெளிப்பாடுதான் இந்திய தலைநகரில் இரு நாட்டு தலைவர்களும் நடத்திய உச்சி மாநாடு. அதனைத் தொடர்ந்துதான் பூட்டானில் திம்பு பேச்சுவார்த்தைக்கு திட்டமிடப்பட்டது. அமீர் உத்தரவு. இக்காலகட்டத்தில் சென்னையில் இருந்த amirthalingam யாழ்ப்பாணத்தில் இருந்த கூட்டணி தலைவர்களோடு தொடர்பு கொண்டார். பேச்சுவார்த்தைகள் ஆரம்பமாகப் போகின்றன. வடக்கு கிழக்கில் உள்ள கூட்டணி தலைவர்கள் மௌனமாக இருந்தால் பேச்சுவார்த்தையில் கூட்டணியின் பங்கு சிறு அளவில் மட்டுமே என்று மக்கள் நினைத்து விடுவார்கள். அரசியல் பேச்சுவார்த்தைகளில் வல்லவர்கள் என்ற எண்ணமும் அடிபட்டு போய்விடும். ஆங்கில புலமையில் கெட்டிக்காரர்கள், பேச்சுவார்த்தைகளில் சாணக்கியர்கள், அனுபவசாலிகள் என்று தம்மை பற்றி மக்களிடம் ஒரு கருத்தை ஏற்படுத்தியிருந்தவர்கள் கூட்டணி தலைவர்கள். போராளி இயக்கங்கள் இலங்கை இனப்பிரச்சினையில் தீவிரமானதும் தீர்க்கமானதுமான பங்கை வகித்த போது பேச்சுவார்த்தைக்கு கூட்டணி, போருக்கு இயக்கங்கள் என்று ஒரு தவறான அபிப்பிராயம் இருக்கவே செய்தது. திம்பு பேச்சில் இயக்கங்கள் தமது அரசியல் வெளிப்பாட்டையும் காட்டிவிட்டால் தமக்குள்ள ஒரே பிடியும் போய்விடுமென்று கூட்டணி தலைமையினர் கவலை கொண்டனர். அப்போது யாழ்ப்பாணத்தில் இருந்த கோப்பாய் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் முனா ஆலாலசுந்தரம், மானிப்பாய் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் தர்மலிங்கம் ஆகிய இருவரையும் உடனடியாக கொழும்புக்கு செல்லுமாறு கூறினார் amirthalingam.
ஆலாலசுந்தரம் ஊழலுக்கு பெயர் போனவர். ஆனால் அவர்தான் அப்போது கூட்டணியின் நிர்வாகச் செயலாளர். தர்மலிங்கம் நேர்மையானவர், சோசலிச கருத்துக்களில் மிகுந்த ஈடுபாடும் கொண்டவர். கூட்டணி தலைவர்கள் மத்தியிலேயே சோவியத் யூனியனுக்கு சார்பான போக்கை கொண்டிருந்தவரும் அவர்தான். பொதுத் தேர்தல் வந்தால் தமது தொகுதிக்கு செல்லாமலேயே வெற்றி பெறக்கூடியவர்களில் ஒருவர் தர்மலிங்கம். இருவரும் கொழும்பு வந்து அரசியல் கட்சி பிரதிநிதிகளை சந்தித்தார்கள். ஆலாலசுந்தரம் பேட்டிகள் கொடுத்து கொண்டிருந்தார். போர் நிறுத்தத்தை அரசு சரிவர அமுல் நடத்தும் என்று நம்புவதாக கூறிக்கொண்டிருந்தார். கூட்டணி மட்டுமே தமிழர் தரப்பில் இருந்து அக்காலகட்டத்தில் போர் நிறுத்தத்தை விரும்பிய ஒரே ஒரு அமைப்பாகும். போர் நிறுத்தம் வெற்றியளித்தால் ஆயுதப் போராட்டம் நிரந்தரமாக நிறுத்தப்பட்டுவிடும். அதன் பின்னர் தமது அரசியல் நடவடிக்கைகளை தொடர தடை இருக்காது என்பது கூட்டணியின் நினைப்பு. ஆனால் சம்பவங்கள் அவர்களது நினைப்புகளுக்கு மாறாகவே நடந்து கொண்டிருந்தன. நேரடி எச்சரிக்கை. திம்பு பேச்சுவார்த்தையில் கூட்டணியினர் கலந்து கொள்வதை தடுக்க முடியவில்லை என்பதால் மாற்று நடவடிக்கை பற்றி நான்கு இயக்க கூட்டமைப்பு கூட்டத்தில் ஆராயப்பட்டது. நான்கு இயக்கங்களும் திம்பு பேச்சுவார்த்தையில் தமது நிலைப்பாட்டை முன்வைப்பது என்றும் அதற்கெதிராக கூட்டணி செயற்படக்கூடாது என்று எச்சரிப்பது என்றும் முடிவு செய்யப்பட்டது. திம்பு பேச்சில் கலந்து கொள்ள amirthalingam புறப்பட்டுச் சென்று விட்டார். யாழ்ப்பாண தொகுதியின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஜோகேஸ்வரன் சென்னையில் இருந்தார். அவரை நேரில் அழைத்து கூட்டமைப்பின் நிலைப்பாட்டை தெரிவிப்பது என்றும் முடிவு செய்யப்பட்டது. முடிவெடுக்கப்பட்டவுடன் டெலோ தலைவர் ஸ்ரீ சபாரத்தினம் ஜோகேஸ்வரனை இப்போதே அழைத்து எமது நிலைப்பாட்டை சொல்லிவிடலாம், கூப்பிடுங்கள் என்றார். கூட்டத்தில் கலந்து கொண்ட பிரபாகரனும் அதனை வலியுறுத்தினார். ஈரோஸ் பாலகுமார் உடனடியாக தொலைபேசியில் தொடர்பு கொண்டு ஜோகேஸ்வரனோடு பேசினார். இங்கே பிரபா, ஸ்ரீ, பத்மநாபா எல்லோரும் இருக்கிறார்கள். உங்களை உடனடியாக சந்திக்க வேண்டும், வாருங்கள் என்று கூட்டமைப்பு அலுவலக முகவரியையும் சொன்னார். தனியாக வர ஜோகேஸ்வரனுக்கு ஒரு தயக்கம். திரு தங்கத்துரையும் என்னோடு இருக்கிறார், அவரையும் அழைத்து வரலாமா என்று கேட்டார் ஜோகேஸ்வரன். சரி என்று விட்டார் பாலகுமார். அவர்கள் வந்ததும் தம்பி முறை சொல்லி அழைத்து சமாளிக்க பார்ப்பார்கள். அதற்கெல்லாம் இடம் வைக்காமல் எமது முடிவை கண்டிப்பான குரலில் கூறிவிட வேண்டும் என்று அனைவரையும் உசார்படுத்தினார் ஸ்ரீ சபாரத்தினம். பாலசிங்க மன்னர் எமது கருத்தை சொல்லட்டும், நாம் எதுவும் பேசாமல் சீரியஸாக இருப்போம் என்றார் பிரபாகரன். அரை மணி நேரத்தில் ஓட்டோ ஒன்றின் மூலம் கூட்டமைப்பு அலுவலகத்திற்கு வந்து சேர்ந்தனர் ஜோகேஸ்வரனும் தங்கத்துரையும். எதிர்பார்த்தது போலவே இருவரும் வாய்கொள்ளாத சிரிப்போடு தோன்றினார்கள். லேட்டா போச்சோ, முகவரியை கண்டுபிடித்து வருவதில் நேரமாகிவிட்டது என்றார் ஜோகேஷ். இயக்கத் தலைவர்கள் யாருமே வாய் திறக்கவில்லை. அண்டன் பாலசிங்கம் மட்டுமே கூட்டமைப்பின் கருத்தை விளக்கினார். நாங்கள் தீவிரவாத குழுக்கள் அல்ல, அரசியல் இராணுவ இயக்கங்களாக இருக்கின்றோம். போரில் மட்டுமல்ல, பேச்சுவார்த்தைகளிலும் நாம் வல்லவர்கள். எங்களுக்காக வேறு யாரும் பேசத் தேவையில்லை என்று தனது பேச்சை ஆரம்பித்தார் அண்டன் பாலசிங்கம்.
நான்கு அடிப்படை அம்சங்களை நாங்கள் திம்பு பேச்சுவார்த்தையில் முன்வைக்கப் போகிறோம். அதற்கு மாறாக வேறு எந்த திட்டத்தையும் முன்வைக்க வேண்டாம் என்று அமுதருக்கு தெரிவித்து விடுங்கள் என்று தனது நீண்ட விளக்கத்தின் இறுதியில் கூறினார் பாலசிங்கம். மாறாக பேசினாள். அப்போது ஸ்ரீ சபாரத்தினம் கண்டிப்பான குரலில் கூறியது இது: எங்களுக்கு மாறாக திம்புவில் அமுதர் பேசுவதாக இருந்தால் திரும்பி வரும் யோசனையை விட்டுவிடச் சொல்லுங்கள். வேண்டுமானால் அவர் திம்புவிலேயே இருந்து கொள்ளட்டும். யோகேஸ்வரன் ஆடிப்போனார். அமீர் அண்ணா ஒரு நாளும் உங்களுக்கு விரோதமாக செயல்பட மாட்டார். உங்கள் முடிவுதான் கூட்டணியின் முடிவும். நீங்கள் நான் சொல்வதை நூறு வீதம் நம்பலாம் என்று சொன்னார் யோகேஸ்வரன். நம்புவதும் நம்பாமல் இருப்பதும் அமுதர் திம்புவில் நடந்து கொள்வதை பொறுத்தது. நீங்கள் உடனடியாக அவரை தொடர்பு கொண்டு நாங்கள் சொன்னதை தெரிவித்து விடுங்கள் என்றார் பிரபா. இயக்கத் தலைவர்களை சமாதானப்படுத்திவிட்டு யோகேஸ்வரனும் தங்கத்துரையும் சென்றனர். எச்சரிக்கையை வாய் மூலமாக மட்டும் தெரிவித்ததோடு நிறுத்திக் கொள்ள விரும்பவில்லை ஸ்ரீ சபாரத்தினம். யாழ்ப்பாணத்தில் உள்ள கூட்டணி முக்கியஸ்தர்கள் இருவரை தீர்த்து கட்டினால்தான் கூட்டணி ஒழுங்காக நடந்து கொள்ளும் என்று அவர் நினைத்திருக்கக்கூடும். எனவே ரெண்டு பேரை போடுங்கள் என்று யாழ்ப்பாணத்திற்கு கட்டளை பிறந்தது. யாரை போடலாம் என்று யாழ்ப்பாண டெலோ பொறுப்பாளர் தேடினார். மறுபடியும் அரசியல் களத்தில் குதித்திருந்த ஆலால சுந்தரமும் தர்மலிங்கமும் தான் கண்ணில் தெரிந்தார்கள். இரவோடு இரவாக டெலோவின் இரு குழுவினர் புறப்பட்டனர். ஒரே நேரத்தில் இருவரையும் கடத்திச் சென்றார்கள். பேச வேண்டியிருக்கிறது, எம்மோடு வாருங்கள் என்று சொல்லியே அழைத்து போனார்கள். மறுநாள் இருவரும் பிணமாக வீதியில் கிடந்தார்கள். கொலைக்கு காரணம் யார் என்று எவருக்குமே தெரியவில்லை. புலிகள் இயக்கத்தினர் செய்திருக்கலாம் என்றே பொதுவாக நம்பப்பட்டது. சென்னையில் கூட்டமைப்பு கூட்டம் நடந்தபோது ஈரோஸ் பாலகுமார் பிரபாவிடம் கேட்டார், நீங்கள்தான் போட்டதாகச் சொல்கிறார்கள், உண்மையோ? அதற்கு பிரபா சிரித்து கொண்டே சொன்னார், சிறியின் படியல்தான் செய்தது என்று ஒரு கதை. சிறியும் அப்போது கூட்டமைப்பு கூட்டத்தில் கலந்து கொண்டிருந்தார். அவரும் சிரித்துக்கொண்டே நாங்கள் செய்யவில்லை என்று கூறிவிட்டார். டெலோ இயக்கத்தை தவிர இபிஆர்எல்எஃப், ஈரோஸ் ஆகிய இரண்டுமே புலிகள்தான் காரணம் என்று நம்பிக்கொண்டிருந்தனர். டெலோ செய்திருக்கும் என்று புலிகளைத் தவிர யாருமே சந்தேகப்படவில்லை. டெலோ இயக்கத்தின் முக்கிய தளபதியாக இருந்த தாசின் தலைமையில்தான் இருவரும் கொல்லப்பட்டனர். கொல்லப்பட்டவர்களில் ஆலால சுந்தரம் பற்றி யாருமே அதிகம் அலட்டிக் கொள்ளவில்லை. தர்மலிங்கம் கொல்லப்பட்டது குறித்தே பரவலான கவலை தெரிவிக்கப்பட்டது. அமரர் தர்மலிங்கம் தற்போதைய புளொட் தலைவர் சித்தார்த்தனின் தந்தை என்பது குறிப்பிடத்தக்கது. இந்திய இராணுவம். இதற்கிடையே கூட்டணியினர் மேற்கொண்ட மற்றுமொரு நிலைப்பாட்டையும் குறிப்பிட்டேயாக வேண்டும். இலங்கை தமிழர்களை காப்பாற்ற இந்திய இராணுவத்தை உடனே அனுப்ப வேண்டும் என்று கலைஞர் கருணாநிதி திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டிருந்தார். அந்த நேரத்தில் சென்னையில் இருந்த அமிர்தலிங்கம் ஒரு பேட்டியில் இந்தியா தனது இராணுவத்தை அனுப்ப வேண்டும் என்று தனது பங்குக்கு கூறி வைத்தார். பேட்டியை கண்ட புலிகள் இயக்கத்திற்கு பொறுக்க முடியவில்லை. உடனடியாக பிரபாகரன் ஒரு அறிக்கை வெளியிட்டார். அந்த அறிக்கையின் ஒரு பகுதி இது.
எமது பழைய பாராளுமன்ற தலைமை எதிரியை புரிந்து கொள்ளும் ஆற்றலும் அரசியல் ஞானமும் அற்றதாக இருந்ததுதான் எமக்கு இந்த துர்க்கதி ஏற்பட காரணமாகும். அரச பயங்கரவாதம் கூர்மையடைந்து இனவாத பூதம் தமிழினத்தை அழிக்க கிளம்பிய போதும் இவர்கள் பாராளுமன்ற ஆசனங்களையும் பதவிகளையும் கட்டி பிடித்தபடி அரச தலைவர்களுக்கு துதிபாடிக் கொண்டிருந்தார்கள். கூட்டணி தலைவர்கள் புரிந்த மாபெரும் தவறு என்னவென்றால் தமிழ் புரட்சிவாத இளைஞர் பரம்பரையை அந்நியப்படுத்தி வந்தமையாகும். தேசிய சுதந்திரத்திற்காக நாம் வரித்து கொண்ட புரட்சிகர ஆயுதப் போராட்ட வரலாற்று கட்டாயத்தையும் அதன் அரசியல் முக்கியத்துவத்தையும் கூட்டணி புரிந்து கொள்ளவில்லை. எம்மை பயங்கரவாதிகள், தீவிரவாதிகள் என்று வர்ணித்தனர். இவர்கள் செய்தது எல்லாம் எமது ஆயுதப் போராட்டத்தை ஒரு அரசியல் அழுத்தமாக பிரயோகித்து அரசிடம் சலுகைகளை வேண்டி சமரச பேச்சுக்களை நடத்தியதுதான். நாமே போராடி நமது விடுதலையை வென்றெடுக்க வேண்டும் என்ற தன்னம்பிக்கை இவர்களிடமில்லை. இதனால் தான் இந்திய இராணுவ படையெடுப்புக்கு இவர்கள் அழைப்பு விடுக்கிறார்கள். எமக்கு இந்தியாவின் உதவி அவசியம், இந்தியாவின் ஆதரவும் அவசியம், இந்தியாவின் நல்லெண்ணம் அவசியம். நாம் முதலில் இந்தியாவிடம் எமது தனிநாட்டு கோரிக்கைக்கு ஆதரவு பெற்றுக்கொள்ள முயற்சிக்க வேண்டும். எமது மக்களின் சுயநிர்ணய உரிமையை அங்கீகரிக்குமாறு வலியுறுத்த வேண்டும். தமிழீழத் தனியரசே எமது பிரச்சினைக்கு திட்டவட்டமான தீர்வு என்பதை எடுத்துரைக்க வேண்டும். இந்தியாவின் நல்ல ஆதரவை பெறுவதை விட்டு எமது பிரச்சினையை தீர்த்து வைக்குமாறு இந்தியாவிடம் கை நீட்டி நிற்பது அரசியல் சாணக்கியமாகாது. இதுதான் பிரபா விடுத்த அறிக்கை. இந்தியா நேரடியாக படையை அனுப்பினால் தமிழீழத்திற்கு குறைந்த தீர்வை ஏற்க வேண்டி வரலாம் என்பதை உணர்ந்த பிரபா முன்வைத்த நிலைப்பாடு படை அனுப்ப வேண்டாம், உதவி செய்தால் போதும் என்பதேயாகும். திம்பு பேச்சுவார்த்தை பற்றி இலங்கை பத்திரிகைகள் உட்பட வெளிநாட்டு செய்தி நிறுவனங்கள் பல நம்பிக்கையான கருத்துக்களை வெளியிட்டு வந்தன. அதே நேரம் திம்பு பேச்சுவார்த்தையை புத்திசாலித்தனமாக முறித்துக் கொள்ளக்கூடிய ஒரு தருணத்திற்காக இயக்கங்கள் காத்திருந்தன. தருணம் வந்தது.
இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ச்சியாக அற்புதனின் எழுத்துக்களை ரசிப்பதற்கும் ஈழத்தமிழ் அரசியலின் ஒரு பகுதியினை அறிந்து கொள்வதற்கும் உதவியாக இருக்கும். அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.